நான்கு எரியும் மெழுகுவர்த்திகள் ஓர் அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. அங்கே நிலவிய அமைதியான சூழலில் அவை பேசிக்கொள்வது தெளிவாக கேட்டது. முதல் மெழுகுவர்த்தி கூறியது, நான் அமைதி, Peace. ஆனால் யாரும் என்னை எரிய வைத்துக் கொள்ள முடிவதில்லை. நான் அணைந்து விடுவேன் என்று நினைக்கிறேன். அதன் சுடர் வேகமாக சுருங்கி முற்றிலும் அணைந்து போனது. இரண்டாவது மெழுகுவர்த்தி கூறியது, நான் நம்பிக்கை, Faith. எல்லாவற்றையும் விட நான் இனி அவசியமில்லை. அதனால் நான் தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. அது பேசி முடித்ததும் ஒரு மெல்லிய காற்று அதை அணைத்து விட்டது. வருத்தத்துடன் மூன்றாவது மெழுகுவர்த்தி தன் முறை வந்ததும் பேசியது. நான் அன்பு, Love. எரிய தொடர்ந்து எனக்கு வலிமை இல்லை. மக்கள் என்னை ஒதுக்கி விடுகிறார்கள். என் முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. தங்களுக்கு மிக நெருக்கமானவர்களை நேசிப்பதையும் கூட அவர்கள் மறந்து விடுகிறார்கள். மேலும் காத்திருக்காமல் அதுவும் அணைந்து போனது. திடீரென்று ஒரு குழந்தை அறைக்குள் நுழைந்தது. மூன்று மெழுகுவர்த்திகள் எரியாமல் இருப்பதை அது கண்டது. ஏன் நீங்கள் எரியவில்லை? கடைசி வரை நீங்கள் எரிந்து கொண்டிருக்க வேண்டுமே? இப்படி கூறிக்கொண்டே குழந்தை அழத் தொடங்கியது. அப்போது நான்காவது மெழுகுவர்த்தி கூறியது, பயப்படாதே, நான் இன்னும் எரிந்து கொண்டிருப்பதால் நாம் மற்ற மெழுகுவர்த்திகளை மீண்டும் ஏற்றலாம். நான் நம்பிக்கை, Hope. ஒளிரும் கண்களுடன் குழந்தை நம்பிக்கை மெழுகுவர்த்தியை எடுத்து மற்ற மெழுகுவர்த்திகளை ஏற்றியது. நம்பிக்கையின் சுடர் நம் வாழ்வில் ஒருபோதும் அணையக்கூடாது. நம் ஒவ்வொருவராலும் நம்பிக்கை, விசுவாசம், அமைதி மற்றும் அன்பை பேண முடியும். நீதி வெளி உலகத்தில் எவ்வளவு சோதனைகளும் எதிர்மறைகளும் சூழ்ந்தாலும் நாம் நம்முடைய நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.